தண்ணி எதுக்கு? தண்ணி நிக்காத இடம் வந்து
காஞ்சிபுரம்.
யார் சார் நீங்க? நீங்க என்ன? ஓ, பொதுமக்கள். வாங்க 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 சார், உள்ள ஃப்ரேம் வாங்க சார், ஃப்ரேம் வாங்க. டேய், இது யாரா இவனை யாரா உள்ள விட்டது? சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா? நான் வந்து யாருக்கு தெரியல sir, Boost brothers sir.
Boost.
Boost, அந்த பூஸ்ட் இல்ல சார், ஆத்திர பூஸ்ட் கிடையாது, எனர்ஜி கொடுக்குற பூஸ்ட் சார்.
ஆ ஓகே. ஓ
இப்போ வந்து இந்த ஏரியால பாத்தீங்கன்னா எந்த இடத்துலயுமே தண்ணி இல்ல. மக்கள் எல்லாம் ரொம்ப சுதந்திரமா சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா, இதை பத்தி நான் பேசி ஆகணும்.
ஆமா சார், சொல்லுங்க சார்.
மைக்க கொடுங்களேன். அது வந்து ஒரு சொட்டு தண்ணி நிக்கல இந்த இடத்துல.
ம் ம் Super sir.
சுத்தமா தண்ணியே நிக்கவே இல்லை.
தண்ணி நிக்கல தானே சார்?
எவ்வளவு வந்து அவ்வளவு சுத்தமா இருக்கு. மழை அடிச்சு கொட்டுனாலுமே அந்த சைடு
ஆ சார், இப்போ இந்த மோட்ரு அவங்க கூப்பிட்டா கரெக்டாக வந்து எல்லாம் கிளியர் பண்ணிடுறாங்களா சார்?
மோட்டரா? எங்க ஊர் மோட்டரே தேவையில்லை. எங்க ஊர்ல போட்ட ரோடே வந்து தண்ணி அப்படின்னு மோட்டர்லாம் போடலையே.
இல்ல சார், அந்த ராட்சச மோட்டார்ஸ்லாம் இருக்கு. அது வந்து ராட்சச மோட்டார் சார்.
ராட்சசன் மோட்டரா?
இந்த தண்ணி
இல்ல இல்ல, அது எங்க ஊருக்கெல்லாம் கொடுக்கலீங்க.
சார் என்ன சார் நீங்க பேசிட்டு இருக்கீங்க? சென்னையில தானே சார் நீங்க இருக்கீங்க, என்ன சார்?
சென்னையா? யோ, இது காஞ்சிபுரம்யா. எந்த ஊரு எந்த டீம் எந்த மேட்ச்னே தெரியாம வந்துட்டு, ஓ அதனாலதான் தண்ணி நிக்கல தண்ணி நிக்கலன்றீங்களா?
ஆ
மாப்பிள்ள அவன் என்னன்னு பாரு.
இல்ல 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 இல்ல
சார், இது காஞ்சிபுரம், ஓகேவா?
சார், காஞ்சிபுரம் சென்னை அவுட்ரு தான் சார் இது.
காஞ்சிபுரத்துல ஆமா சார், சென்னை காஞ்சிபுரம் சென்னையோட அவுட்ரா சார்?
பைத்தியக்காரத்தனமா ஏதாவது பேசிட்டே இருக்கக்கூடாது. நானும் பார்த்துட்டே இருக்கேன், பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
இது சென்னை கிடையாது. சென்னையில தண்ணி நின்னுட்டு தான் இருக்கு. அந்த ராட்சச மோட்டரா இருக்கட்டும், இல்ல ஆரியன் மோட்டரஸா இருந்தாலுமே சரி, அது தண்ணி வந்து நின்னுட்டு தான் சார் இருக்கு.
ஓஹோ
ஜோக் ஜோக் இல்ல.
சார், நீங்க மைக்கு கொடுங்க சார், இது எங்களோட டீம், நாங்க எடுத்துக்கிறோம்
முட்டாளா இருப்பீங்க சார். சார், இது எங்களோட ஊரு அச்சுத்தத்துறாண்டால.
சார். சார் ஒரு நிமிஷம் இல்லைங்க, இப்போ போட்டதெல்லாம் இது பண்ணிட்டு உங்களுக்கு ஏதாவது பேமெண்ட் போட்டு விட்றோம். தண்ணி நிற்கு.
பேமெண்டா? ரைட்டு சார். நாங்க பொதுமக்கள் சார், உங்களை மாதிரி கிடையாது. காசுக்கு அவன் மழையில வந்து அவதிப்பட்டுட்டு இருக்கான், வேலைக்கு போக முடியாம, குளிர் ஜுரத்துல வீட்டுக்கு தண்ணி வருது, சரியான சாப்பாடு இல்லாம அலமோதிட்டு இருக்காங்க. அந்த கஷ்டத்தை நாங்களும் பட்டிருக்கோம். உங்களுக்கு வந்து ஓயாம மேல உக்காந்துக்கிட்டு இன்னொருத்தரோட சப்போர்ட்ல நாங்க வாழல, ஓகேங்களா சார்?
சார்.
சிரிக்காதீங்க சார், எரிச்சலா இருக்கு எங்களுக்கு.